என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரையை காய வச்சு உலர்த்தி அதை மறுபடியும் வறுத்து, அதே மாதிரி கருவேப்பிலையை நல்ல நிழல்லையே காய வச்சு வறுத்து நம்ம எல்லா அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்து, வெறும் முருங்கைக்கீரையில் பொடின்னா யாருக்கும் கசக்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இதை சாப்பிட்டவங்க விட மாட்டாங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் வெறும் சாப்பாட்டில் இந்த பொடியை போட்டுட்டு ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி இல்லை நெய்யை போட்டு பிரட்டி சாப்பிடவும் பிரமாதமாக இருக்கும். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிரமாதமான ஒரு பொடி. அது எப்படி செய்கிறது? முருங்கைக்கீரை பொடி, முருங்கை பொடின்னு சொல்லி விற்பாங்க. அது வெறும் முருங்கை பவுடர் மட்டும், முருங்கை இலையை காய வச்சு வறுத்து கொடுப்பாங்க. அது யாரும் சாப்பிட முடியாது. இதில் முருங்கைக்கீரை இருக்குது, மற்ற பொருளும் இருக்குது, எல்லாமே ருசியாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். சத்தான ஒரு பொடி. அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை நல்லா தண்ணியில் ஒரு லைட்டாக அலசி, உடனே போனால் அப்போவே அலசிடணும், டக்குன்னு ஊற போடக்கூடாது. அலசிட்டு அதை நல்லா நிழலில் உலர்த்தி காய வச்சு வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிருக்கு. மறுபடியும் வறுக்க போகிறோம். கருவேப்பிலையும் அதே மாதிரி நல்லா அலசிட்டு நிழல்லே உலர்த்தி காய வச்சுருக்கோம். அது இப்போ அளவு நான் என்னென்ன அளவு நான் இங்கே சொல்கிறேன். உளுத்தம் பருப்பு, எள், கருப்பு எள்ளும் போடலாம், வெள்ளை எள்ளும் போடலாம். எந்த எள் கிடைக்குதோ அந்த எள் போட்டுக்குங்க. முழு தனியா, இது கடலை பருப்பு, வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஜீரகம், மிளகு, புளி, பெருங்காயம். கட்டி பெரியங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயத்தையும் நல்லா சூடு டப்பாவில் போட்டு இதெல்லாம் பொடி செஞ்சு அரைக்கும் போது அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அது கிடைக்கல, நம்ம வாங்கலை, நம்ம பொடி பெருங்காய பொடி போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா, வத்தல், கல் உப்பு, இதையும் வறுக்கும் போதே சேர்த்து வறுத்தா கொஞ்சம் நாள் பட இருக்கும். இப்போ இதை நம்ம முதல்ல கடாயில் வச்சு எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக முதல்ல நினைப்பாங்க, வெறும் முருங்கைக்கீரை பொடி கொஞ்சமாக செஞ்சால் போதும்னு. கொஞ்சமாக செஞ்சால் இது பத்தாது, யாரும் விட்டு கொடுக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் இது. அதனால் நான் செய்யும் போதே அதிகப்படியாக செய்ய போகிறேன். நான் அதனால் ஒரு கப் அளவு சொல்கிறேன். அந்த கப்புக்கு என்னென்ன அளவு மற்ற பொருள் சேர்க்கணுமோ அதையும் சொல்கிறேன், பார்த்து செஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வறுக்கலாம். எந்த ஒரு வறுக்கிற பொருளையும் மிதமான தீயில வச்சு அடி கனமான பாத்திரத்தில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். எந்த வறுத்து பொடி செய்கிறது வந்து ஈஸின்னு நினைக்கலாம், ஆனால் வறுக்கிறதுல தான் எல்லா விஷயமும் இருக்குது. பொறுமையாக வறுக்கணும். பொறுமையாக வறுக்கலைன்னா ஏதாவது 10 பொருளில் ஒரு பொருள் கருகி போனாலும் டோட்டலாக அப்படியே மொத்தமே கசப்புத்தன்மையை உருவாக்கி விட்டுரும். அதனால் ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன ஹீட்டு தேவையோ சூடு தேவையோ அந்தந்த தேவைக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக வறுத்து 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 கொட்டணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற சுவையே கிடைக்கும். சமையலுங்கிறது ஒரு கலை. அந்த கலைக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். எவ்வளவு நம்ம ஆர்வப்பட்டு பொறுமையாக செய்கிறோமோ அதுக்கு தகுந்த ருசி கிடைக்கும். அதனால இதை நம்ம பொறுமையாக செய்வோம். வாங்க இப்போ என்னென்ன அளவுன்னு ஒன்று ஒன்றா போட்டு வறுக்கலாம். இந்த அளவு கிண்ணத்தில் முருங்கைக்கீரை நல்லா அலசி வெயிலில் உணர்த்தி நல்லா காய வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம நிழல்லையே உலர்த்தியும் வச்சுருக்கோம். நல்லா இல்லை நேரடி நம்ம காய வைக்க நிழல்லையே காய வச்சா பச்சை பசேன்னு இருக்கும். நல்லா நம்ம உணர்த்தி காய வச்சதுனால இந்த கலரில் இருக்குது, நல்லாயிருக்கும். இது ஒரு கிண்ணம். இந்த அளவு கோப்பையில் ஒரு கிண்ணம் போடுறேன். நல்லா பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை பாருங்கள் எப்படி வறுத்துச்சுன்னு தெரியறதுக்கு இதை பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி நொறுக்குனா பாருங்கள் பவுடராக இப்படியே பரப்பரன்னு பவுடராக நொறுங்கிடணும். இதை நல்லா வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். நல்லா பொறு பொறுன்னு நொறுங்கிருச்சு. இப்போ இதை தட்டில் மாற்றிடலாம். நம்ம முருங்கைக்கீரை போட்ட கப்பு அதே கப்புடைய அளவுலேருந்து கருவேப்பிலை கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். அதுவும் இதே மாதிரி அலசி நிழலில் உலர்த்துனது அதையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. சலசலன்னு சத்தம் வந்துருச்சு. இதை பாருங்கள், நொறுக்குனா அப்படியே நொறுங்கி எல்லாம் நொறுங்கி நொறுங்கி பவுடராக போயிடும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சு கருவேப்பிலை. இதே நம்ம வெயிலில் உணர்த்தி காய வச்சுருந்தோம்னா இவ்வளோ டைம்லாம் எடுக்காது. சீக்கிரம் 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 முடிஞ்சிடும். ஒரு பெரிய கப்பு 2 கப்பு காட்டினேன். ஒரு கப்பில் முருங்கைக்கீரை போட்டேன், இன்னொரு கப்பில் கொஞ்சம் குறைச்சால கருவேப்பிலை போட்டேன். இது எந்த பொருளும் கூடுதல் குறைச்சல் ஆகிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாமே மருந்து போட்டு நல்ல பொருள் தான். அதனால் இப்போ கடலைப்பருப்பு அந்த 2 திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி 3 ஸ்பூன் போடுறேன். 4 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் குறைச்சி கூட போட்டுக்கலாம், கூட்டி கூட போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டத்தை போட்டு. கூட போட்டால் பொடி கூட கிடைக்கும்.
உளுத்தம் பருப்பு, முழு பருப்பு, இதுவும் 4 டேபிள் ஸ்பூன் போடுவோம். நீங்கள் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலை பொடியும் கம்மியாக போடுறதா இதில் பாதி பாதி போட்டுக்குங்க. நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா உளுந்து நல்லா வறுத்த வாசனை கம கமன்னு வருது. இப்போ நம்ம இதையும் தூக்கி கொட்டிடலாம். முழு தனியா பாருங்கள், டேபிள் ஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். ஜாஸ்தி போடக்கூடாது, தனியா வாடை அடிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியா நல்லா வறுபட்டுருச்சு, பழைய தனியா, அதனால் சீக்கிரம் வறுபட்டுருச்சு, அதையும் கொட்டிக்கலாம். வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் போடுறேன். 1 2 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் வறுத்த வேர்க்கடலை. வேர்க்கடலை வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து கொட்டிக்கிறோம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு அரை ரொம்ப போடாதீங்க, காரம் எரிச்சலாக இருக்கும். அதனால் அரை மிளகு வேறு, காஞ்ச மிளகா வேறு போடுறோம், அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் போடுறேன். மிளகு வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஜீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். மிளகு வறுத்து முடித்து எடுக்க போகிறது முன்னாடி ஜீரகத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
ஜீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால் மிளகோட கடைசியில் போட்டு வறுத்தோம், அதுவும் வறுபட்டுருச்சு, கொட்டிக்கலாம். எள், வெள்ளை எள்ளும் போடலாம், கருப்பு எள்ளும் போடலாம், எது வேணாலும் உங்க போடுங்க. 4 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நான் நிறைய கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நிறைய போட்டதுனால நான் 4 டேபிள் ஸ்பூன் போடுறேன். எள் நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது, நல்லா வெடிக்குது, வெடிக்கிற மாதிரி வருது. இப்போ நம்ம கொட்டிடுவோம். ரொம்ப இன்னும் கொஞ்சம் விட்டால் கருகிரும், அதனால் போட்டுருவோம். காஞ்ச மிளகா பார்த்து போட்டுங்க, உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ 10 நம்பர் போடுறேன். நம்ம காஞ்ச மிளகா வறுக்கும்போது காம்பை நம்ம கிள்ளிட்டா உள்ளே இருக்கிற விதை முதல்ல வெளியே வந்துடும், அது சீக்கிரமாக கருகிரும், கருகிட்டு வாடை வந்துடும். அதனால் காம்பை கிள்ளாமல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது காம்பை கிள்ளிடலாம். இப்போ மிளகா வறுபட்டுருச்சு. மிளகா வறுபட்டுருச்சுன்னு எப்படி தெரியும்டா, அந்த பாருங்கள், உப்பள உப்பள உப்பிரும். இப்படி சப்பையாக இருந்த மிளகா குண்டு குண்டாக உப்பிரும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அந்த பாருங்கள், நல்லா உப்பி நல்லா இந்த பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். வறுபட்டோன்னே இது மாதிரி நல்லா உப்பிரும். அப்போ வறுபட்டுருச்சுன்னு எடுத்துடலாம். 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் தான் போட்டோம். ஆனால் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள், அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கு தேவையான கல்லுப்பை, ஏன்னா கல்லுப்பை வறுக்காமல் போட்டால் இந்த கல்லுப்பு ஈரம் கசியும், நம்ம வறுத்து வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு வறுத்தது கெட்டு போயிடும், சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அதுக்காக கல்லுப்பு இப்போதைக்கு 1.5 ஸ்பூன் போடுறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான 1.5 ஸ்பூன் போடுறேன். உப்பு வறுக்கும்போது ஃப்ளேமை நல்லா தீயை ஹையில் வச்சுக்கலாம், வச்சு வறுக்கலாம். உப்பு வறுபட்டுருச்சுன்னு பார்க்குறதுக்கு முதல்ல நம்ம உப்பை கொட்டும் போது இதை பாருங்கள், இந்த உப்பு கல்கண்டு மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். உப்பு கல்கண்டு மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். வறுபட்டவுடனே அது பால் கலரில் வெண்மையாக பால் கலருக்கு மாறிடும். பாருங்கள், கல்கண்டு கலர்லேருந்து பால் கலர் மாறிட்டா உப்பு வறுபட்டுருச்சு.
லாஸ்ட்டாக நம்ம புளி, அதுலேயும் ஈரப்பதம் இருக்கும். ஏன்னா நம்ம வறுக்கக்கூடிய பொருள் கொஞ்சம் நாள் பட வச்சு சாப்பிட்றதுனால இது எதுலேயுமே ஈரப்பதம் இருக்கக்கூடாது. புளி வறுக்கும்போது புளிக்குள்ளே கொட்டை இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம பொடி அதை அப்படியே நம்ம வறுத்ததை எடுத்து பொடியோடு போட்டு நம்ம வறுத்து அரைக்க போகிறோம், பொடி பண்ணி அரைக்க போகிறோம். அதனால் மேலே புளிக்கு மேலே ஒரு ஓடு இருக்கும், அந்த புளியம் ஓடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஓடு உள்ளே இருக்கிற கொட்டை நார் இதெல்லாத்தையும் நம்ம வறுத்ததுக்கு பின்னாடி கை பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டுடலாம். இப்போ வறுக்கும்போது தேவையில்லை. வறுத்துட்டு தனியாக புளியை அதோட கொட்டாமல் வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டி கொட்டை இருக்கா, மேலே ஓடு இருக்கா, அதில் நார் இருக்கான்னு பார்த்து பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுக்கிற பொருளோட சேர்த்துக்கலாம். புளி இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். இதை நம்ம வறுத்த பொருளோட போடலை, புளியை நம்ம தனியாக இதை போட்டுக்கிறோம். இதை பாருங்கள், இந்த நார் இருக்கும், நார் இருக்குது, அதை எடுத்துடணும். இந்த பாருங்கள், இதில் இந்த புளியம் ஓடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓடு இந்த மேலே இருக்கு பாருங்கள் ஓடு, இந்த ஓடும் வரும், ஓடும் வரும். ஓடையும் எடுத்து போட்டுடணும். இன்னும் கூட இருக்குது, ஓடு இருக்குது. ஓடெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு போட்டுருங்க. இது ஆறினவுடனே கை பார்த்து உள்ள கொட்டை இருக்கான்னு செக் பண்ணிட்டேன், எதுவும் கொட்டை இல்லை. இப்போ இதை ஆறினவுடனே நம்ம அரைக்கிற பொருளோட போட்டுருவோம். போட்டுட்டு இந்த மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிளகா ஆறினவுடனே இந்த காம்பெல்லாம் கிள்ளி போட்டுடணும். இப்போ அரைக்க போகிறோம். நம்ம அந்த விதை கொட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த காம்பை கிள்ளாமல் போட்டோம். இப்போ அதையும் நம்ம எல்லாத்தையும் கிள்ளிட்டு அரைக்கிறதோட சேர்த்து போட்டுருவோம். நல்ல ஒரு அருமையான இரும்பு சத்து நிறைந்த நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஏத்தமான ஒரு பொடி முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரைனா வெறும் முருங்கைக்கீரை மட்டும் இல்லை, கருவேப்பிலையும் இருக்குது, இரும்பு சத்து. முருங்கைக்கீரை இரும்பு சத்து, கடலைப்பருப்பு வாய்க்கு ருசியாக இருக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, எள், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வறுத்து நம்ம நவதானியங்கள் மிளகு எல்லாம் போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா உரப்புக்காக போட்டிருக்கோம். எல்லாம் சேர்த்து வேர்க்கடலை போட்டு எல்லாம் செஞ்சதுனால ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு சாப்பாடோட சுட சுட பிரட்டி அதில் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியும் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிரட்டி சாப்பிட்லாம். இந்த பொடி போட்டு நெய் ஊற்றி பிரட்டி சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்பினா அவங்களுக்கும் நல்லா அதை பிரட்டி ஊட்டி கொடுக்கலாம். பருப்பு சாதத்தோடு சேர்த்து இதை பிரட்டி அதையும் ஊட்டி கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த பொடியை நல்லெண்ணெய் ஊற்றி பிரட்டிட்டு இதை தொட்டு சாப்பிட்லாம். அருமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு முருங்கைக்கீரை, இரும்பு சத்து நிறைந்த ஒரு முருங்கைக்கீரை பொடி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.